ஆமுருவியை என்னை தலைப்பு என்ன என்று கேட்டேன். தலையிலே முடியில்லை, உமக்கு ஏன் தலைப்பு என்றார். இல்லை, என்னதான் தருகிறேன் என்று கேட்டேன். தலைமையை உங்களுக்கு தருகிறேன் என்று சொன்னார். தலைமை உரை ஆற்ற இங்கே வந்திருக்கிறேன். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே.
ஃபேன் கவரேஜ்ல வருது இல்ல, தள்ளி
அதுக்கு என்ன பொருள்னா, நன்மை ஆவதும் பெண்ணாலே, தீமை அழிவதும் பெண்ணாலே. இந்த கம்பர் விழா 5 பெண்களால் முதல்ல துவக்கப்பட்டது. விளக்கேற்றி வைத்தவர்கள் பெண்கள்.
ஆ.
நிறைவு விழா பெண்களால் இந்த பட்டிமன்றமானது நடக்க இருக்கிறது. அதுதான் ஒரு சிறப்பு. நன்மை ஆவது இந்த பெண்களாலே. பணமா பாசமான்னு நாமெல்லாம் கேட்டிருக்கிறோம். பாசமா நேசமா என்ற தலைப்பிலே பட்டிமன்றத்தை இங்கே நடத்த வந்திருக்கிறார்கள். இந்த ஊரிலே கம்பனுக்கு கலை மகளே வந்து சாட்சி சொன்னார். கம்பராமாயணத்தில் துமி என்ற சொல்லுக்கு என்ன பொருள் என்று ஒட்டக்கூத்தனும் சோழ மன்னனும் கேட்டபொழுது, துமி என்ற சொல்லுக்கு நீர்த்துளி மோர் துளி என்ற பொருளை தந்தவள் யாருன்னா கலைமகள். அந்த கலைமகள் யார்? அவர்தான் இந்த பாரதி. அந்த பாரதியினுடைய தலைமையிலே இன்றைய தினம் பாசமா நேசமா என்ற தலைப்பை பேச வந்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நான் திகைப்பை உண்டாக்க மாட்டேன். இந்த கம்பர் கழகத்தில் 1959 இதை நான் தொடர்பு உடையவன். எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த கட்டடமானது வருந்தது என்பது எங்களுக்கும் ஊர் மக்களுக்கெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட இந்த கம்பன் கழகத்தை உலகம் பூராவும் பரப்புவதற்காக நம்முடைய சொல்லின் செல்வர் அவர்கள் ஒரு 2 ஆண்டுகளாக மிகச் சிறப்பாக நடத்தினார்கள். அவர் நம்மொழுது இல்லை என்றாலும் இதோ நாங்கள் இருக்கிறோம், அவர் தொட்ட பணியை நாங்கள் சிறப்பாக செய்கிறோம் என்பதற்காக இங்கே வந்து கூடியிருக்கிறார்கள். அவர்களுடைய பட்டி மண்டபமானது சிறப்பாக நடக்கும். நான் சென்னையிலே இருந்தாலும் இந்த கம்பன் பணியை விடாமல் செய்து கொண்டிருக்கிறேன். சென்னையில் ஜல்லடையன்பேட்டை என்ற இடத்துல 92வது கம்பராமாயணம் தொடர்ச்செழுப்பு 92, இப்போ வர சனிக்கிழமை சேர்த்தா 93வது கம்பராமாயணம். 10,000 பாடல்களையும் படித்து அதை நல்ல விளக்கமாக சொல்லி அந்த கம்பன் பணியை தவறாமல் செய்து கொண்டிருக்கிறேன். அதுபோல இந்த கம்பன் கழகமானது சிறந்து விளங்க வேண்டும். ஊர் மக்கள் எல்லாரும் தேர் இழுப்பது போல நீங்கள்தான் இங்கே இருந்து இந்த கம்பன் விழாவை நடத்த வேண்டும். இப்படிப்பட்ட வெளியூரிலே இருந்து பெரிய பேச்சாளர்கள் எல்லாம் பட்டிமன்றத்துக்கு வருகிறார்கள். அவர்களை நீங்கள் ஊக்கப்படுத்தி உங்களுக்கெல்லாம் இனிமேல் திகைப்பு உண்டாகிறவாறு நிச்சயம் பட்டிமன்றம் தொடங்கும். அவர்களை வருக வருக என்று வரவேற்று விழா சிறக்க அடியனுடைய வாழ்த்துக்கள்.